பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு SHEKHAR IYER அவர்கள். வணக்கம்.
வணக்கம் கார்த்திக். வணக்கம்
எலெக்ஷன் கமிஷன் வந்து அடுத்த சார் அந்த எக்ஸசைஸ் வந்து ஒரு 12 மாநிலங்கள் தான் நாங்க பண்ண போறோம் அப்படின்னாங்க. அதுல தமிழகமும் இருக்கு. சொன்ன உடனே இங்க இரவோடு இரவா வந்து திமுக தலைவர் தமிழகத்தோட சிஎம் திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து அவங்க கூட்டணி கட்சி எல்லாம் கூட்டி இதை எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கான வழிமுறைகள் ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சாரோட நெக்ஸ்ட் பேஸ் எப்படி இருக்கும்? ஏன்னா நிறைய எதிர்கட்சி மாநிலங்கள்ல கேரளா, வெஸ்ட் பெங்கால்லாம் அடங்க போகுது. சோ எப்படி இருக்க போகுது அந்த சாரோட நெக்ஸ்ட் செகண்ட் பேஸ்?
கார்த்திக். இன்னைக்கு பாருங்க, தமிழ்நாடோட சீஃப் எலக்ட்ரல் ஆபீசர் தலைமையில ஒரு மீட்டிங் நடந்தது. அனைத்து கட்சி உறுப்பினர்களை கூப்பிட்டு, அதாவது எல்லா அனைத்து கட்சி இவர்களை கூப்பிட்டு, இது என்ன எக்ஸசைஸ், எப்படி செய்ய போறோம், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது ஒரு ஒரு வருடமும் ஜனவரி மாதத்தில் அந்த எலக்ட்ரல் இது ஓட்டர்ஸ் லிஸ்ட் வரத்துக்கு முன்னாடி ஒரு சம்மரி ரிவிஷன். ஆனா இந்த தடவை வந்து அவங்க தேர்தலுக்கு முன்பாக தேர்தலுக்கு செல்லும் மாநிலங்கள் அஸ்ஸாமை தவிர்த்து, ஏன்னா அஸ்ஸாம்ல மேட்டர் வேற மேட்டர், அங்க என்ஆர்சி இருக்குது, அதுல சுப்ரீம் கோர்ட்டோட என்கொயரி ஓடிட்டு இருக்கு. அஸ்ஸாமை தவிர்த்து மற்ற மாநிலங்கள்ல இதை ஆரம்பிக்க போறார்கள் என்று கூறி ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ ஆல்ரெடி இருக்கிற என்ன ஓட்டர் லிஸ்ட் இருக்கோ அதை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. யார் பேரெல்லாம் அந்த இதுல இருக்கோ 2003 நடந்த கடைசி எஸ்ஐஆர்ல இருந்து அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. அதுக்கு பிறகு ஏதாவது பேர் வந்திருந்ததுன்னா அதுக்கு ஆதாரம் காமிக்கணும். என்ன மெயினா என்ன ஆதாரம், நீங்க அங்க அந்த பர்டிகுலர் தொகுதியில நீங்க வந்து you are normal resident, அங்க இருக்கீங்கன்னு காமிக்கணும். அதுக்கு சில 11 டாக்குமெண்ட்ஸ் வச்சிருக்காங்க. ஆதார் ஒரு இதுவா இருந்தா கூட, ஆனா அது வந்து டொமிசைல் இதை காமிக்காது, நீங்க அங்க தங்குறேன்னு அது ஆதார் கார்டுலயே சொல்லியிருக்கு. இதுல என்ன புரிஞ்சுக்கணும் கார்த்திக், இதே மாதிரிதான் பீகார்ல பண்ணிடுற பொழுது பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டது எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிராக. இந்த மாதிரி ஒரு எக்ஸசைஸ் வந்து பாஜகவுக்கு லாபமா இருக்கும், இதை ஓட்டர் லிஸ்ட்லேருந்து பல பேர் எடுத்துருவாங்க அப்படி இப்படின்னு. முக்கியமா இதுல என்ன பண்ற உத்தேசம் என்னன்னா, நம்ம ஓட்டர் லிஸ்ட்ல எல்லாம் அதாவது யாரெல்லாம் இப்போ எக்ஸ்பயர்டு பர்சன்ஸ், கடந்த 20 ஆண்டு காலத்துல எத்தனையோ பேர் எக்ஸ்பயர் ஆயிருப்பாங்க, ஊரை விட்டு போயிருப்பாங்க, அந்த தொகுதியில இல்லை, இல்ல வேற எங்கேயாவது ரெஜிஸ்டர் ஓட்டரா இருப்பாங்க, அதெல்லாம் இது பண்ணதான். இது ஒன்று. இரண்டாவது, பீகார்ல வருந்த போது சிறுபான்மையர்களை பாதிப்பதற்காக செய்யப்படுகிறது. ஏன்னா பங்களாதேஷ்ல இருந்து இருக்கிறவங்க எல்லாம் அவங்கள இது பண்றேன்னு சொல்லிட்டு இவங்க நாத்தப்படுறாங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க. ஆனா அங்கேயும் ஒன்றும் பெரிய பரபரப்பு ஒன்றும் ஏற்படலை. தமிழ்நாட்டுல அந்த பிரச்சனை கிடையாது. பங்களாதேஷ்ல இருந்து யாரும் அங்க வந்து ஓட்டரா இல்லை.
அதாவது பெரிய அளவில் ஆள. அப்படி யாராவது ஆயிருக்காங்களாலும் அவங்கள்ட்ட என்ன ஆதாரம் இருக்குங்கிறத அதை பார்க்க போறாங்க. எந்த பேரு யாராவது சொல்லி உடனே வெட்ட மாட்டாங்க. அது குறிப்பிட்ட ப்ரொசீஜர் இருக்கிறது, இது இருக்குது, அதுக்கு அது ஹியரிங் நடக்கும், இது நடக்கும், இதெல்லாம் நடக்கும். இதை பீகார்ல நடந்த பொழுதும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து எதிர்கட்சிகள் சார்பில் சில வக்கீல்கள் வந்தார்கள். இந்த பேர் விட்டு போச்சு, இவ்வளவு பேர் விட்டு போச்சு, அப்படி இப்படிட்டாங்க. ஆனா சுப்ரீம் கோர்ட் அவர்களிடம் கேட்டது ஒரே கேள்வி, நீங்கள் யாருக்காக இங்க வந்திருக்கிறீர்கள், யார்களோட பெயர்கள் நீக்கப்பட்டன, அவர்கள் எவர், அவர் எங்கே இருக்கிறார்கள், அவரை காணமே, நீங்கள் யாருக்காக வருகிறீர்கள், நீங்கள் ஓட்டரோ இல்லை பீகாருக்கு அப்படின்னு யாரெல்லாம் கேட்டாங்க? எல்லாரையும், கபில் சிபலா இருக்கட்டும், பிரசாந்த் மிஸ்ராவா இருக்கட்டும், இந்த காங்கிரஸோட தொடர்பு உள்ள எத்தனை கட்சி வக்கீலா எல்லாரையும் கேட்டாங்க. யார்கிட்டையும் ஒன்றும் ஆதாரம் இல்லை. இல்ல இல்ல இதுல நாத்திரத்துக்காக தான் எலெக்ஷன் கமிஷன் செய்கிறது, பிஜேபி செய்கிறது, இதெல்லாம் வெறும் குற்றச்சாட்டு. எந்தவித ஆதாரம் இல்லாம பெரிய புயலை கிளப்பினாங்க. ஆனா எல்லா புயலும் அடைஞ்சு போன மாதிரி இதுவும் அடங்கி போச்சு. கடைசியில ஒண்ணுமே இல்லை. சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டாங்க, இதுல ஒண்ணுமே இல்லையே, இதுல எதுக்கு இவ்வளவு பெருசா இது பண்றீங்க? இப்ப பாருங்க, யார் பேர் நீக்கப்பட்டதோ அவங்க பூத் லெவல்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்ல, அங்கேயும் கொடுக்கவே இல்லை. பீகார்ல யாருமே கம்ப்ளைண்ட் கொடுக்கல. இந்த ராகுல் காந்தி ஒரு அஜெண்டா போட்டு கிளம்பினாரு, ஓட்டு திருட்டு ஓட்டு திருட்டு, பெயர்களெல்லாம் நீக்கப்பட்டதுன்னா அதுக்கு ஒரு பாத யாத்திரையும் நடத்தினாரு. அது பிறகு தேஜஸ்வி சொன்னாரு, இவ்வளவு டைம் வேஸ்ட் பண்ணோம் இதுல, இது ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு பீகார் தேர்தலில் இது பிரச்சனையே இல்லை. பீகார் போல மாநிலத்துல நீங்க சும்மா இருக்கிற ஓட்டுற பேரெல்லாம் நாத்தினாங்க, அவங்களாம் சும்மா இருப்பாங்களா? ஆகையால் தமிழ்நாட்டுல எத்தனைதான் ஆளுங்கட்சியினர் இதை ஒரு பெருசா பண்ணாலும் இது ஒண்ணும் பெருசா இருக்காது. ஏன்னா என்ன பாருங்க, இதை தடுக்கணும்னா நீங்க சுப்ரீம் கோர்ட் போயாகணும். சுப்ரீம் கோர்ட் அதே கேட்பாங்க, எக்ஸசைஸ் நடக்கிறதுக்கு ஏன் தடுக்கிறீங்க, இப்ப பீகார்ல நடந்து முடிஞ்சுதே, அதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க? என்ன கேட்டீங்கன்னா, இவங்க அதாவது தேர்தல்ல எங்கேயோ நம்ம பாதிக்கப்படுவோம் என்ற ஒரு பயம். அதாவது அந்த கட்சிகளுக்கு இருக்கு, எந்த கட்சிகளுக்கு இப்ப சமீப காலகட்டத்துல கான்பிடன்ஸ் குறைஞ்சிட்டு வருது. கேரளத்துல பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சியும் சரி எதிர்கட்சியும் சரி ரெண்டு பேரும் சேர்ந்திருக்காங்க. அதுல இடதுசாரி கட்சிகளும் சரி, காங்கிரஸ் தலைமையில யூடிஎஃப் சரி சொல்றாங்க, இல்ல இல்ல இது வந்து இப்ப தேவையில்லை. தேவையா தேவையில்லைங்கிறது இது அரசியல் கட்சிகள் முடிவெடுக்க முடியாது. இது ஒரு ப்ராசஸ். அண்ட் எலெக்ஷன் கமிஷனுக்கு முழு சுதந்திரம் இருக்கிறது. இதுல சுப்ரீம் கோர்ட்டும் இன்டர்ஃபியர் செய்ய முடியாத உணர்ந்துதான் சுப்ரீம் கோர்ட் பீகார் மேட்டர்லயும் இன்டர்ஃபியர் பண்ணல. அதனால எனக்கு என்ன கேட்டீங்கன்னா, இது சும்மா ஒரு இது மாதிரி பண்ணி வச்சுப்பாங்க. காரணம், நாளைக்கு தேர்தலில் தோத்து போயிட்டா வச்சுக்கோங்க, இல்ல இல்ல இதுல எங்க பேரெல்லாம் போயிடுச்சு பாருங்க, யார் பேர் போறதோ அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணணும்.
அதுல சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் நன்றாக அன்னைக்கு இது பண்ணாரு. பீகார்ல இதே தான் வந்து, பீகார்ல பாருங்க எத்தனை பேர் இது பண்ணாங்க, 3 லட்சம் பேர் மேல பாத்தீங்கன்னா அவங்க அங்க இல்லவே இல்லை, பாதி பேர் உயிரோடையே இல்லை. மேற்கு வங்காளத்துல என்ன, மேற்கு வங்காளத்துல ஒரு வேடிக்கை, ஒரு ஜோக் சொல்லுவாங்க. ஒரு ஆள் போய் கேட்கறான் ஒரு போலிங் பூத்துட்ட, என்னைக்கு தேர்தல் இன்னைக்கு? நான் கேள்விப்பட்டேன், எங்க வீட்டுல சொன்னாங்க தேர்தல் போது எங்க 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 அப்பா வழி பாட்டி வருவாங்க ஓட்டு போடுறதுக்கு, அப்ப நான் அவங்கள பார்க்கலான்னு நான் வந்திருக்கேன், அவங்க என்ன வந்திருக்காங்களா அப்படி கேட்டான். ஆனா இந்த போலிங் ஆபீசர் கேட்கறாரு, ஏன்னா நீங்களாம் ஒரே வீட்டுல இல்லையா, இதை பத்தி உங்க பாட்டி பாக்குறது இங்கதான் வரீங்களா? இல்ல வீட்டுல சொன்னாங்க 5 வருஷத்துக்கு ஒரு தடவை அவங்க வர்றாங்க, அவங்க இறந்து போய் ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னாங்க. உடனே போலிங் ஆபீசர் என்ன பேருன்னா அந்த பேர் சொன்னோடனே அவங்க லிஸ்ட்ல பாக்குறாங்க, அவங்க தான் காலையிலே வந்து ஓட்டு போட்டு போயிட்டாங்களே, அவங்க பயந்து போயிடுறான். போலிங் ஆபீசர் அதிர்ச்சியாரு. மறைந்து போன பாட்டி பாட்டாமார்கள் பேரெல்லாம் இருக்குது, அவங்க பேர்ல எவனோ ஓட்டு போடுறாங்க. வெஸ்ட் பெங்கால்ல இந்த மாதிரி ஃபேக் ஓட்டிங் பெரிய கலை அது. முதல்ல இடதுசாரி கட்சிகள் செஞ்சிருந்தாங்க, இப்ப திரிணாமுலும் விடாம செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு பயமா இருக்குது. ஏன்னா இதெல்லாம் ஆர்கனைஸ்டா வச்சிருக்காங்க, யாரு போய் யாரு பேர்ல ஓட்டு போடணும்னு. இவங்க தான் பயப்படுறாங்க. மக்கள் மத்தியில நல்லா 5 ஆண்டு காலம் 10 ஆண்டு காலம் நன்றாக நல்லாட்சி தந்திருந்தார் என்று பயப்பட தேவையில்லை. இந்த தில்லுமுல்லு செய்யற கட்சிகள் தான் பயப்படுகிறது. இந்த தில்லுமுல்லை நிறுத்தது வந்து எலெக்ஷன் கமிஷனின் கடமை. ஆகையால் கார்த்திக், இது எவ்வளவு பெருசு பண்ணாலும் இது பெருசா இந்த பலூன் ஊத ஊத வெடிச்சிரும். ஏன்னா இவங்க எல்லாம் கோர்ட்டுக்கு தான் போவாங்க, கோர்ட்ல இதே ஆர்கியூமெண்ட் வரும். இப்ப பீகார்ல நடந்த மேட்டர் திருப்பி வரும். ஆகையால் நீங்க என்ன கேட்டீங்கன்னா சும்மா இதையே எதிர்த்து தெரிச்சு வைப்போம். ஏன்னா நாளைக்கு நம்ம ஜெயிக்கலைன்னா எங்க பட்டியல்ல இருந்து எங்க ஆதரவாளர்கள் பேர் நீக்கப்பட்டதுன்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்லி தன் தோல்வியை மறைக்கிறதுக்கு இப்போ சதி போடுறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
அடுத்தது இந்தியாவே உலுக்கிய அந்த கரூர் துயரமான சம்பவம். அது கிட்டத்தட்ட 40 நாளைக்கு அப்புறம் தவெக தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் வந்து அந்த விக்டிம் ஃபேமிலி, பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் வந்து மகாபலிபுரத்துல தனியா சந்திச்சிருக்காரு. பத்திரிகை யாருமே உள்ள அலோடு இல்ல. பட் அதை ஒட்டி பயங்கர செய்திகள் வருது. அவர் காலில் விழுந்தாரு, மன்னிப்பு கேட்டாரு, அப்படி இப்படின்னு. என்ன நடந்தது அந்த சந்திப்புல? அடுத்த கட்ட நகர்வு விஜயோடது எப்படி இருக்கும்?
இல்லைங்க பாருங்க, அவர் கரூர் போக விரும்பினாரு. ஆனா அங்க போக வேண்டிய அதுக்கு இது வந்து திருப்பி இன்னொரு சம்பவம் நிகழ்ந்துடுத்துனா இவர் பேர் இன்னும் கெட்டு போயிடும், ரிப்பேர் ஆயிடும்னு சொல்லி பயப்பட்டாரு. போலீஸ்ட சில பர்மிஷன் கேட்டாரு, போலீஸ்டேருந்து சில வாக்குறுதிகள் எதிர்பார்த்தாரு. எனக்கு பாதுகாப்பு வேணும், அங்க போற இடத்துக்கு பாதுகாப்பு வேணும், இந்த குடும்பத்துக்கு பாதுகாப்பு. அது போலீஸ் வந்து இவங்க கேட்கிற மாதிரி தர தயாரா இல்லை ஒன்று. இரண்டாவது, இவர் என்ன இதுக்கு முன்னாடி வீடியோ மூலமாக அந்த ஒரு ஒரு குடும்பத்தோடையும் பேசினார். அதை தவிர்த்து அந்த குடும்பத்துக்கு தலா 20 லட்சம் ரூபாய் அனுப்பி வைத்தாரு.
ஆனா அதே நேரத்துல அவர் மேல என்ன ஒரு இது என்னன்னா, பாருங்க, சம்பவம் நடந்த இன்னைக்கு நீங்க வந்து அந்த இடத்துல இருந்து உடனே நீங்க ஹாஸ்பிட்டல் போல, அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லல, நீங்க பேசாம கிளம்பி வந்து ஸ்பெஷல் பிளைட் எடுத்துட்டு திருச்சியிலேருந்து சென்னை வந்துட்டீங்கன்னு இந்த குற்றச்சாட்டு அவர் மேல இருக்குது. அவருக்கு அது ஒரு பெரிய அதிர்ச்சி, ஒரு இது. அது அனுபவம் இல்லாத காரணமா, இல்ல அவர் நிர்வாகிகள் காரணமா, இல்ல கரூர்ல இந்த சம்பவம் நடக்கிறதுக்காக ஏதாவது சதி இருந்ததா, அந்த கரூர்ல இருக்கிற இதை செய்தவர்கள் யார், அது எல்லாம் பல இது சொல்லப்படுறது அந்த சம்பவத்தோட. ஸோ எப்படி நடந்தது, இல்ல தமிழ் வெற்றி கட்சி நிர்வாகிகள் ஃபெயில் பண்ணிட்டாங்களா, வேர்டுட்டு லேட்டா வந்தாரு, கூட்டத்தை சேர்க்கறதுக்காக வந்தாரு, இதுலனாலதான் அந்த இடத்துல ஒரு நெருக்கடி ஏற்பட்டது, இந்த மேட்டர்லாம் இருக்கு. இந்த மேட்டர் எல்லாம் பாருங்க, சென்னை உயர் நீதிமன்றத்துக்கு வந்தது. அதுக்கு பிறகு உயர் நீதிமன்றம் ரெண்டு தீர்ப்பு வழங்கினதுனால அதை சேலஞ்ச் பண்ணிட்டு தமிழ் வெற்றி கட்சி தரப்பிலிருந்து இந்த மேட்டர் உச்ச நீதிமன்றம் கொண்டு வரப்பட்டது. உச்ச நீதிமன்றம் இது மேல ஒரு சிபிஐ என்கொயரி வேண்டும் என்று ஒரு பெரிய முடிவு எடுத்து, அது கூடவே ஒரு எஸ்ஐடி போட்டது, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிவ் டீம். அதை யார் தலைமையில் போட்டது? அது இல்ல, அதாவது ஒரு ஸ்பெஷல் மானிட்டரிங் கமிட்டி. அந்த மானிட்டரிங் கமிட்டிங்கிறது ஒரு சுப்ரீம் கோர்ட் முன்னாள் ஜட்ஜ் தலைமையில போட்டு மற்ற ரிட்டையர்டு ஐபிஎஸ் ஆபீசர்ஸ், சிபிஐ விசாரணை செய்பவர்கள் தமிழ்நாடு கேடர்ல இருந்து இருக்க வேண்டாம், ஸோ that இண்டிபெண்டா பண்ண முடியும். ஏன்னா இதுல வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபெயிலியர், போலீஸ் ஃபெயிலியர் இதெல்லாம் இருக்குது. ஸோ ஆனா இது போட்ட பிறகு வந்து இது மேல சர்ச்சை, எப்படி சுப்ரீம் கோர்ட் போடலாம், எப்படி தமிழ்நாட்டிலேருந்து ஆபீசர், அதாவது இண்டிபெண்டா என்கொயரி வேணுங்கிறது சுப்ரீம் கோர்ட்டோட முடிவு. அது காரணம் என்ன, மதுரை கிளை வந்து என்ன சொல்லிச்சுன்னா ஒரு எஸ்ஐடி போட்டுருந்துச்சு. இந்த இடத்துல இவர் என்னன்னா ஒரு இல்ல, அது அவர் வந்து போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் நடக்கட்டும்னு சொல்லிச்சு மதுரை கிளை, சிபிஐ வேண்டாம்னு சொல்லிச்சு. மெட்ராஸ் கிளை என்ன சொல்லுவது, இல்ல இல்ல அதுல வந்து இது வேணும், ஒரு எஸ்ஐடி வேணும்னு ஒரு எஸ்ஐடி போட்டது. இந்த மாதிரி கிளாஷிங்கா இருக்கும்போது சுப்ரீம் கோர்ட்டுக்கு சந்தேகம், என்ன நடந்து கொண்டிருக்கு தமிழ்நாட்டுல? ஓரொரு மதுரை பெஞ்ச் ஒண்ணு சொல்லுது, சென்னை பெஞ்ச் ஒண்ணு சொல்றது, ஆகையால் இது சிபிஐக்கு கொடுக்கலான்னு முடிவாச்சு. இதுல பல மர்மங்கள் இருக்கிறது கார்த்திக். கட்டாயமாக என்ன கேட்டீங்கன்னா இது நம்ம விஜய் வந்து சில பல இது செஞ்சிருக்காரு, அவர் சைட்ல மிஸ்டேக் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு, இவ்வளவு கூட்டம் வருது, அவர் ஒரு பிரபல நடிகர் என்ற கூட்டம் வருது, அதை அவர் சமாளிச்சிருக்கணும், இதை எதிர்பார்த்திருக்கணும். கூட நிர்வாகிகளுக்கு அனுபவம் இல்லாத காரணம் இருந்திருக்கலாம், ஆனால் யார் பொறுப்புல இருக்கிறோம் அவங்கள இதெல்லாம் யோசிச்சிருக்கணும். இந்த ரோட் ஷோ மாதிரி இதுல எப்போதுமே இந்த பிரச்சனை வரும். ஏன்னா அவர் ஆக்டர், இப்ப சூப்பர் ஸ்டார் அவர், அதனால கூட்டம் பார்க்க திரண்டு வந்தது. இதை தவிர்த்து முதல்ல இவர் வரணும்னு ஆசைப்பட்ட திமுக தலைவர்கள், சில தலைவர்கள், அவர்கள் என்ன நினைத்தார்கள்? முதலில் இவர் விஜய் வந்தாருன்னா கொஞ்சம் ஆப்போசிஷன்ல பிளவு ஏற்படும், அது நமக்கு சாதகமாயிடும், நம்ம திருப்பியும் ஜெயிச்சுட்டு வந்துடலாம்னு முதல் கால்குலேஷன் போட்டாங்க. ஆனா இவர் களத்துல இறங்கிற பிறகு இவர் கூட்டம் அதிகமாயிடுச்சு. அதிகமா அதிகமா என்னாச்சு, இவங்க போட்ட பிளான் வந்து பூமராங் ஆயிடுச்சு. ஏன்னா நிஜமாவே விஜய் கட்சிக்கு சூடு பிடிச்சிருச்சு. போடுறவங்களாம் கூட்டம் வருது, நெருக்கடி வருது, இது வருது, பார்த்துட்டு சரி இது நமக்கு ரொம்ப கஷ்டமா போகுது அப்படின்னு திமுக சில தலைவர்கள் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை நினைக்கும் பொழுது கரூர்ல இருக்கிற தலைவர்களும் அப்படித்தான் நினைத்தார்கள். சரி நம்ம இலாக்கால வந்து பண்றாங்க, பார்க்கலாம் என்ன நடக்குது, நம்ம இலாக்கா நம்ம தாதா இவங்க இவர் வந்து என்ன காமிப்பார் விஜய் அப்படி இப்படின்லாம் அவங்களுக்குள்ளே சவால் விட்டதாக குற்றச்சாட்டு இருக்கிறது. அதுல வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு பிறகு தான் சம்பவம் நடக்குது. என்ன நடந்தது, நெரிசல் ஏன் ஏற்பட்டது, கூட்டம் ஏன் இவ்வளவு அந்த இடத்துல வந்தது, அந்த கூட்டத்தில் ஏதாவது கலாட்டா நடந்ததா, இதுல பல விஷயங்கள் இருக்கு. அதனால சிபிஐ என்கொயரி நடக்குது. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா விஜய்க்கு வந்து ஒரு அவர் பெரிய பிளண்டர் இது. இரண்டாவது தனியா போனோம் தனியா போனோம் சொல்லிட்டு எல்லாரும் இது பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா இப்ப பாருங்க, அவர் பிரையாரிட்டி என்னன்னு முடிவு பண்ணணும். டிஎம்கே ஆட்சியை தோக்கடிக்க வேண்டும் என்றால் ஒரு எதிர்கட்சி இதுல அவர் வந்தானோ, தனியா நின்று பண்ணாருன்னா அவர் டிஎம்கே தான் ஹெல்ப் பண்ணுவாரு. ஆனா ஒண்ணு நிச்சயம், டிஎம்கே திருப்பி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா தமிழ் வெற்றி கட்சி ஒண்ணு இல்லாம ஆயிடும். இதுல பாருங்க, இவரோட கூட்டம் இவரோட பாப்புலாரிட்டி யூட்டிலைஸ் பண்ணணும்னு பல கட்சிகள் நினைக்கிறது. அவர்கள் இவர் கூட்டத்தை நம்ம கூட்டணியில வருவாரான்னு பார்த்துட்டு இருக்காங்க. அதுல காங்கிரஸ் உள்பட காங்கிரஸ்ல தலைவர்கள் இப்படி யோசிக்கிறாங்க. சோ இந்த மாதிரி பல விஷயங்கள் கலந்து இருக்கு. ஆகையால் ஆனா ஒண்ணுங்க, இது திருப்பி இதே பேச்சு வருது பாத்தீங்களா, இது என்னது இது, அந்த நெருக்கடியில செத்து போனவங்க அந்த குடும்பத்தை இவர் பார்க்க போகாம அவங்க ஒரு ஹோட்டலுக்கு கூப்பிட்டுட்டாரு மகாபலிபுரத்துல, அங்க போய் பார்த்தாரு. இது என்னது இது, இது முதல் முறையா இந்தியாவில் எப்படி நடக்குது? அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தமிழ்நாடு அரசு விஜய் வந்து ஏன் அவர் மேல குற்றப்பத்திரிகையை முதல்ல ஏன் எஃப்ஐஆர் ஏன் போடல? அவர் கட்சியில் இருக்க சில இயக்குநர்கள் மீது போட்டது, நிர்வாகிகள் மீது போட்டது. அப்போ திமுக அரசு ஏன் இதுல தாங்கிச்சு? இதுல ஏதாவது நம்ம பெருசா பண்ணிட்டோம்னா விஜய்க்கு சிம்பத்தி வந்துருமோ? அதனால பாருங்க, இதுல அரசியலும் கலந்துருக்கு. ஆனா கரூர்ல நடந்த இது வந்து ஒரு நம்ம நினைச்சீங்கன்னா ரொம்ப பயங்கரமான சம்பவம்.
இதுல வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் என்ன செஞ்சிச்சு? ஏன்னா எந்த ஒரு சம்பவமா இருக்கட்டும், எந்த பொதுக்கூட்டமா இருக்கட்டும், அந்த பொதுக்கூட்டத்தோட நிர்வாகிகள் 10,000 பேர் வருவாய், 30,000 பேர் வந்தாங்க, அதெல்லாம் பாருங்க போலீஸோட வேலை, காவல்துறையோட வேலை இதுதான். இது சமாளிக்கிறது அவங்க வேலை. அப்படி கூட்டம் அதிகமாய் டென்ஷன் இருக்குன்னா இவங்க போய் விஜய்கிட்ட சொல்றதுக்கு முழு பவர் இருக்கு. போறவங்க நிறுத்திடுங்க, இங்க கிளம்புங்க, ஏன்னா இங்க பிரச்சனை வருதுன்னு. அது டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு அந்த பவர் இருக்கு, சூப்பரண்ட் போலீஸ்க்கு பவர் இருக்கு, சிவில் அத்தாரிட்டிஸ் அந்த டிஸ்ட்ரிக்ட்ல they are king. நம்ம சட்டத்தை பிரகாரம் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டுக்கும் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸுக்கும் அந்த மாவட்டத்தோட முழு சட்டம் ஒழுங்கு அவன் கையில இருக்கு. அவன் வேண்டாம் மினிஸ்டர் கூட சார் நீங்க வராதீங்கன்னு சொல்லலாம், அங்க ரொம்ப டென்ஷனா இருக்கு வராதீங்கன்னு சொல்லலாம், அவ்வளவு இது இருக்குது. பட் அங்க ஏதோ சம்பவம் அப்படி ஒரு சூழ்நிலை உருவாக்கப்பட்டது, எங்க சம்பவம் நடந்தே தீரும் மாதிரி இருந்தது. ஸோ இது பல கேள்விகள் இருக்கிறது. அதே நேரத்தில் விஜய் புரிந்து கொள்ள வேண்டும் என்ன என்றால், பாருங்க இப்போ வந்து அந்த மாமல்லிபுரத்துல போயிட்டு வந்த குடும்பத்தினர்கள் 1-2 பேர் டிவி பேட்டியில சொல்றாங்க, இல்ல அவர் வருத்தப்பட்டாரு, ரொம்ப அழுதாரு, தப்பு நடந்துச்சு சொன்னாரு, மன்னிப்பு கேட்டார், இதெல்லாம் வருது. இல்ல அவர் மனசுல கட்டாயமாக ஒரு ஆழ்ந்த இது இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி நம்ம கூப்பிட்டு நம்ம பார்க்க வந்து இந்த மாதிரி செத்துட்டாங்களேன்னு கட்டாயமா இது இருக்கும். ஆனா அதே நேரத்தில் இந்த மேட்டர்ல இன்னும் கொஞ்சம் இதுக்கா, ஏன்னா அவங்க தமிழ் வெற்றி கட்சிகள் தலைவர்கள், அவங்களுக்கு அந்த அனுபவம் இல்லாத என்னவோ அவங்க டிவியில பேசும்போது கூட அந்த இது கிடையாது, இந்த மாதிரி சம்பவம் ஆயிடுச்சே, அப்புறம் எல்லாமே சரிதான் காரணம் சொல்வதும் அது சரியா, இப்படி இருக்கு. விஜய் சாரி கார்த்திக்.